பல விருட்சங்கள் எப்படி கோயில்களில் நிலையாக நின்று காலாங்காலமாக வாழ்கிறதோ அதுபோல நம் வாழ்க்கையும் காலம் காலமாக நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள் எழுதிய அந்த விருட்ச சாஸ்திரம், அதாவது ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு மரம், அந்த மாதிரி. அதில் பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பாக இன்று நாம் பார்க்க போகிறது கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன பரம், அதாவது கிருத்திகை நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான மரம் என்றால் அது நெல்லி மரம். இந்த நெல்லி மரம்ங்கிறது மிக அற்புதமான ஒன்று. இந்த நெல்லி மரத்தை வீட்டின் அருகே வளர்த்தால் மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். அப்படி வளர்க்க முடியாதவங்க நெல்லி மரம் ஸ்தல விருட்சமாக கொண்ட சுவாமி மலை சென்று அங்கு முருகப் பெருமானை வழிபடுவதனால் இவர்களுக்கு பல வெற்றிகள் கிடைக்கும்.